மலைகளிலே சுற்றித் திரிந்த வானரர்களுக்கு ஆனந்தம் கரை புரண்டு ஓடியது. அதுபோன்ற ருசிமிக்க பழங்களை அவர்கள் எங்குமே கண்டதில்லை. மேலும் பாறை இடுக்குகளில் அடையடையாகத் தொங்கிய தேன் கூடுகளைக் கண்டதும் அவர்களுடைய உற்சாகம் பன்மடங்கு ஆகிவிட்டது. அவற்றை பெயர்த்தெடுத்து அவற்றிலிருந்து வழியும் தேனை பருகினர். அவர்களுக்கு இருந்த ஆனந்தத்தில் தேனீக்கள் கொட்டுவதை கூட லட்சியம் செய்யவில்லை. அவற்றின் தொந்தரவு அதிகமாகிய போது சுனைகளுக்கும் ஓடைகளுக்கும் சென்று நீரில் இறங்கி கும்மாளமடித்தனர். இந்த உற்சாகத்தில் அவர்களுக்கு இருந்த களைப்பு நீங்கி புதிய தெம்பு உண்டாகியது. ஆனந்தத்தோடு ஒருவரை ஒருவர் கட்டி புரண்டனர். ராமன் ஏன் இன்னும் காத்திருக்கிறார்? இப்போதே லங்காபுரிக்கு சென்று ராவணனை யுத்தத்துக்கு அழைக்க கூடாதா? அவனுடைய அரக்க வீரர்களை கொன்று குவிக்கலாமே. இலங்கையையே அடியோடு பெயர்த்து கடலில் எறிந்து விடுவோமே. அந்த ராவணன் எங்கு சென்று பதுங்கினாலும் சரி, பாதாள லோகத்துக்குச் சென்றாலும் இழுத்து வந்து விடுவோம் என்றெல்லாம் உற்சாகத்துடன் பலவாறு பேசிக்கொண்டனர். இவ்வாறு அவர்கள் அட்டகாசத்தோடு மலைகளில் ஓடித் திரியும் போது ஓரிடத்தில் மலை குகை ஒன்றில் மைந்தன், கந்தமாதனன், சரமன் முதலான